ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ என்ன முக்கியமான அறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலையில் அரசு தலைப்பில் காலியாக இருந்த அலுவலக உதவியாளர், ஈப்பு ஓட்டுநர், பதிவுறு எழுத்தர் காலி பணியிடங்களை நிரப்பிட மாவட்ட ஆட்சியரால் 9/11/2019 படி அறிவிக்கை வெளியிடப்பட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்ட நிலையில் 2019 ஊரக உள்ளாட்சி தேர்தல் அறிவிக்கையானது 2/12/2019 வெளியிடப்பட்டதாலும் கோவிட்-19 காலமாக இருந்ததாலும் பணி நியமனம் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் நிறுத்தி வைக்கப்பட்டது. எனவே நிர்வாக காரணங்களின் அடிப்படையில் 9/11/2019 தேதியிட்ட அறிவிக்கை தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் ரத்து செய்யப்படுவதாக தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.